Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
Hi friends.
தம்பி சேனலுக்கு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். பாருங்க, காலைல வந்தால் அப்படி வீட்டு முன்னாடி பந்தல்லாம் பிரிக்கணும். அது புனியாஜ் அன்னைக்கு போட்டதாம்மா, அதை பிரிக்க சொன்னாங்க. அதனால் பிரிச்சுட்டு வேலை முடிச்சுட்டு போய் டீ சாப்பிட்டு மளிகை வீட்டுக்கு தேவையான ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்தோம். ஒரு வீடியோ வந்து ஒரு த அவன் என்னன்னு சொல்கிறது, அண்ணன் அண்ணன் நான் சொல்கிறேன், அண்ணன் தானே சொல்கிறேன், வேறு எதுவும் தப்பாக சொல்லியே நீ சொல்கிற, ரைட்டு. உன் சேனலில் வந்து என்ன கமெண்ட் பண்ணா?
அவரோட சேராத, இளவரசனோட சேராத, நீ கெட்டு போயிடுவ அப்படின்னு.
ஆ அவரோடன்னு கூட சொல்ல, அவனோட சேராத அப்படின்னு தான் கமெண்ட்.
ம்.
அவன் கூட சேராத, நீ கெ கெட்டு போயிரு, இளவரசன் கூட சேராத, நீ எதுக்குடா சொல்கிற? நல்லா நான் வந்து எதுவுமே சொல்ல, நடக்கிற நடக்கிறத நீ சொல்கிறிய, நீ சொல்கிறன்னு நீ சொல்கிற, ஆனால் நடக்கிறத நீ எங்கே சொல்கிற? அப்படியே ஆப்போசிட்டாக சொல்கிற. அன்றைக்கி ஆயிரரூவா ஜிபேயில் காட்டினதான் நான் வீடியோ போட்டேங்கிறே. உண்மையிலேயே ஆயிரம் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு காசு இல்லாமல்.
கண்டிப்பாண்ணா. கூட இருக்கிறது தான் தெரியும் நான் கஷ்டப்படுறதெல்லாம்.
ஆ கார் எடுத்து இந்த மாதம் செல் எடுத்து எத்தனை செலவு தெரியுமா? ஆயிரம் ரூபாய்க்கு நான் நேற்று நான் பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும். ஏன் எவ்வளோ கஷ்டம், ஏன் சாமி கடன் ம் ம் யாரும் கொடுக்கறது இல்லை.
ம். நீங்க இருக்கிறவங்க குடுக்குறீங்க. நீங்க கேட்டா யாரும் குடுக்கறதில்ல.
முன்னாடி எத்தனை பேர்த்துக்கு நான் கூப்பிட்டு கடன் கேட்டிருப்பேன்.
ம். ம்.
அந்த மாதம்தான் எனக்கு அப்படி ஒரு சூழ்நிலை. மன்னி மன்னியெல்லாம் இந்த மாதம்லாம் போன மாதம்தான் பிரச்சனை. இனியெல்லாம் எனக்கு பிரச்சனை இருக்காது, காசு பணத்துக்கெல்லாம் நான் நானே பார்த்துக்குவேன். நீ சொல்கிறதெல்லாம் ஓகே தான், எங்கள் ஃபோட்டோ வச்சு வீடியோ போடுற, நான் நான் நீ பண்ணுறது தான் நான் வீடியோவில் சொல்கிறேன், நான் அண்ணா அண்ணா அப்படிங்கிற கமெண்டில் யாராவது வேணா அவனை பற்றி கேட்காதுன்னு கமெண்டில் போய் அவனை அவனன்னு பேசுகிற. பண்ணு சம்பாரி, நீ நல்லா இரு, நான் எல்லாருமே நல்லா இருக்கோன்னு தான் நாங்கள் நினைக்கிறோமே வழியா ஒருத்தர் மேலே வந்து இல்லாத பழியை போடாத. டைட்டில் வந்து ரொம்ப மோசமாக வைக்கிற, என்னமோ நாடகமாடும் கு குடும்பம்ங்கிற, அப்புறம் பிச்சை எடுக்கிற குடும்பம்னால டைட்டில் வைக்கிற. கேட்டால் நான் வந்து ஏதோ தவறாக பேசுனா அப்படிங்கிற. ஏன்டா நீ வந்து பேசாமையடா உன்னை எல்லாம் நான் திட்டுறேன், என்னை மட்டும் அவர் திட்டுறாரு, வாடா போடான்னு பேசுகிறாரு, நைய புடச்சிருவேன்னு பேசுகிறாரு அப்படின்னா நீ நீ பண் நீ டைட்டில் வச்சாவ அப்படி தான் நைய புடைக்கலான்னு தான் கோபம் வருது. நேரில் சிக்குனின்னா இருக்குது அன்றைக்கி ஒரு நாள். இன்னுமே அதான் சொல்கிறேன் நான். ஒழுங்காக உள்ளதை உள்ளபடி பேசினா எதுவும் பிரச்சனையும் இல்லை. இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருந்தா ரைட்டு நல்லபடியாக பேசியிருந்தா நானே வந்து கமெண்ட் பண்ணியிருக்கிறேன். எல்லோரும் நல்லா இருங்க, ஆனால் அடுத்தவங்க மேலே பழி போட்டு அப்படி வாழணுமா? ஏன் கேட்குறேன் நான் யாராவது அடுத்தவங்களை வச்சு நான் வீடியோ போடுறேன்னா, எங்கள் வீட்டில் நடக்கிறது என் ஒய்ஃப் என் குழந்தைகளை வச்சு தான் நான் வீடியோ போடுறேன் வழியே யார் யாரையும் நான் வந்து தப்பாக பேசுனதும் இல்லை, யாரை வச்சு வீடியோவும் நான் போட்டதில்லை.
ஆமாண்ணா.
சரியா?
நாமளும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாரு அண்ணன்.
ஆ இந்த தம்பியுமே நல்லா இருக்கும்னு தான் சேனல் ஓப்பன் பண்ணி கொடுத்து வீடியோ எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறேன்.
ஆமா.
சரியா? நான் நான் வந்து சுயநலமாக வாழணும்னு நினச்சி நான் எதுக்கு இப்போ வீடியோ எடுத்து கொடுக்குறேன்? எந்த யூடியூபராவது எடுத்து எடுத்து வீடியோ கொடுக்குறாங்களா, இல்லை சேனல் ஓப்பன் பண்ணி தராங்களா?
ம்ஹ்ம்.
கூட இருக்கிறவங்களையே இப்போ கேமராமேனா கேமராமேனாவே தான் அவன் கடைசி வரைக்கும் இருக்கிறான். அவனுக்கு ஏதாவது சேனல் ஓப்பன் பண்ணி கொடுத்து அவனுக்கு வருமானத்தை வந்து எவனாச்சும் இது பண்ணி தராங்களா?
ம்ஹ்ம்.
ஒருத்தனை சொல்லுவாக்கலாம், நீ தைரியமாக நான் சொல்கிறா பைத்தியக்காரா. சரி ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன வீடியோ. சரி, இவங்க கூட எதுக்கு சேர வேணாம், தம்பி கூட சேர வேணாம்னு எதுக்கு சொன்னேன் அப்படிங்கிறத நீ கமெண்டில் சொல்லு. இந்த தம்பி என்கிட்ட கேட்குற, அப்படி ஏன் அப்படி சொன்னாங்க அவன், ஏன் அப்படி சொன்னாங்கன்னு கேட்குறான். நீ யார் அவனை நான் முன்ன பின்ன பார்த்துக்கிறேன்னா, இல்லை இந்த பையனை நீ பார்த்துருக்கிறியா? எங்களை பற்றி உனக்கு என்ன தெரியும் நீ வந்து சொல்கிறக்கு? இந்த பையன் இந்த தம்பிக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஏன் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.